அப்ப ஏன் பெண்கள் ஓதணும்? இவங்க பள்ளியில போய் இமாமத் செய்ய போறதில்லை. ஃபர்து கிஃபாயாவ அடிப்படையில தேவையான இடத்துல கொஞ்சம் பேர் உஸ்தாதாக இருப்பாங்க. அப்ப இவ்வளவு பேர் ஏன் ஓதணும்? இவங்க ஓதி என்ன பண்ண போறாங்க? நாங்க தெளிவாக சொல்றோம், உங்களுக்குள்ள ஆக பெரிய பொறுப்பு இருக்குது. மிம்பரிலிருந்து ஹுத்துபா ஓதுவதை விட ஒரு பொறுப்பு இருக்குது. நீங்க எந்த வீட்டுக்குள்ளே ஒரு கணவனோடு வாழ போறீங்களோ அல்லது இப்போதைக்கு தாய் தந்தையரோட வாழ போறீங்களோ அந்த வீட்டு சூழலை ஈமானுடைய சூழலாக மாற்ற இந்த அஞ்சு வருஷம் படிச்ச இல்ம பாவிங்க. அதுக்குள்ளிருந்து வெளியாகிற அஞ்சு ஆறு பேரும் ஈமான்தாரிகளாக வந்தா அதே போதும். இதுதான் உங்களுக்குள்ள பணி. உங்களோட வீட்டு சூழலை துனியாவுடைய பாவமான சூழலில் இருந்து பிரட்டி ஈமானுடைய சூழலாக மாத்துங்க. அறிஞர்கள் சொல்றாங்க, ஒரு பெண்ணிடத்தில அல்லாஹ் சூழலை பற்றிய அறிவு இல்லை என்றால், அல்லாஹ்வுக்கு மாற்றம் செஞ்சா வரக்கூடிய தண்டனை சொல்லப்பட்டு அந்த பயம் தெரியவில்லை என்றால், இது ஹலால் இது ஹராம் இதை செய்யக்கூடாது இப்படித்தான் செய்யணும் என்ற அறிவு தெரியவில்லை என்றால், அவள் கணவனையும் கெடுத்தி பிள்ளைகளையும் கெடுத்தி அந்த ஊரையே குட்டிச்சுவராக்கிடுவார். இதிலிருந்து பாதுகாக்கலாம். இங்கிருந்து வெளியாகி செல்கிற ஆலிமாக்கள் இந்த பணிய கிராமங்கள்ல செய்வீங்கன்னா இன்னொரு பத்து இருபது வருஷத்துல இதோட ரிசல்ட்டை பார்க்கலாம். ஒவ்வொரு வீடுகள் இருந்தும் அல்லாஹ்வுடைய நேசர்கள் வெளியாகுவாங்க. அல்லாஹ்வுடைய நேசர்கள். இதைத்தான் உம்மஹாத்துல் மோமினீங்கள், ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமார்கள், அவர்களுடைய மகள்மார்கள் வீடுகளில் இந்த பணிதான் செய்யப்பட்டது. அதுக்குத்தான் இவர்கள் பழக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இந்த உயர்ந்த பணியை செய்வதற்காக ஆரம்பிக்கப்பட்டிருக்கும் இந்த மதரசாவின் சேவைகளை கபூல் செய்வானாக.